மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் Thatzal Trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Thatzal Trip-ஐ டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே வரதட்சணை கேட்டு பெண்ணை தற்கொலைக்கு தூண்டியதாக கூறி சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வளவனூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருக்கிறார். வினோத், அங்குள்ள கள நிலவரங்கள் என்ன?
ஆ வணக்கம் பத்மநாபன். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் அழகப்பா சமுத்திர என்ற பகுதியைச் சேர்ந்த தேவ ஜெசிபிரியா கிறிஸ்துவ ஆதரவு தள சிறு வயதிலேயே பெற்றோர்கள் இறந்துவிட்ட காரணத்தினால் ரிச்சர்ட் என்ற அண்ணனுடன் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் தேவ ஜெசிபிரியா கடலூரில் உள்ள பெரியார் அரசு கலைக்கல்லூரியில் பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி இளங்கலை படிப்பு முடித்துவிட்டு சென்னையில் தனியார் நிறுவனத்தில் ப பணிபுரிந்து வந்தார். கல்லூரி படிக்கும் போது தேவ ஜெசிபிரியாவுக்கும் விழுப்புரம் மாவட்டம் சொர்ணாவூர் பகுதியைச் சார்ந்த வசந்தகுமார் என்பவருக்கும் காதலித்து இருவரும் கடந்த மூன்று மாதத்துக்கு முன்னர் பெற்றோர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டு வசந்தகுமாரின் சொந்த ஊரான சொர்ணாவில் இருந்தனர். இந்நிலையில் தேவ ஜெசிபிரியா, அவரது கணவர் வசந்தகுமார் ஆகியோர் தொடர்ச்சியாக அவரது பெற்றோர்கள் தொடர்ச்சியாக தேவ ஜெசிபிரியாவை சாதி பெயரை சொல்லியும் அவமானப்படுத்தியும் வரதட்சணை கேட்டும் தொடர்ந்து சித்திரவதை செய்து வர செய்து வந்ததாக கூறப்பட்டு கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அனைவரும் சேர்ந்து கடுமையாக நகை கேட்டு பணம் உங்க வீட்டுக்கு சென்று பணம் கொண்டு வா என கடுமையாக திட்டுவதாக கூறி தேவ ஜெசிபிரியா தனது இல்லத்தில் தூக்கிலிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டார். தகவல் இருந்த தன்னை தேவ ஜெசிபிரியாவின் அண்ணன் ரிச்சர்ட் மற்றும் அவரது உறவினர்கள் சம்பந்தப்பட்டவர்களை, அதாவது எனது தங்கை வரதட்சணை கொடுமையால் கொடுமைப்படுத்தப்பட்டு தற்கொலைக்கு தூண்டப்பட்டுள்ளார். ஆகையால் எனது தன் தங்கையின் மரணத்துக்கு காரணமான அவரது கணவர் வசந்தகுமார் மற்றும் அவரது அவரது தந்தை, அண்ணன், தாய் ஆகியோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இரண்டு நாட்கள் முன்பு கடலூர் அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியல் நடைபெற்றது. தொடர்ந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் தேவஜெசிபிரியாவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இன்று வளவனூர் காவல் நிலையத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், அதாவது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் குற்றவாளிகள் அறியப்படும் அனைவரும் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கடுமையான நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பாண்டி விழுப்புரம், அதாவது புதுவை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை அமர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். மேலும் வளவனூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டும் இந்த குற்றவாளிகளை கைது செய்வதால் அடுத்த கட்ட போராட்டம் நடத்தப்படும் எனவும் காவல்துறை எச்சரிக்கையாக விடுத்தும் ஆர்ப்பாட்டத்தை முடுக்கி வைத்தனர்.
காவல்துறையினர் உரிமை உரிய நடவடிக்கை எடுத்து உங்களுக்கான நியாயம் வழங்கப்படும் என உறுதியளித்த நிலையில் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இன்னும் இதனால் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் புதுவை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி வினோத்.
தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக.